வச்சுட்டு வந்து பார்த்துட்டேன்னா இல்லை, கவர் தான் இருக்கு. இதோ இதுல இருக்கு, இதுக்குள்ளேயே இருக்கு.
பிஸ்கெட்டு.
எல்லாம் ஒன்றா வச்சுருந்தேன். இதோ இதுக்குள்ளேயே இருக்கு எல்லாம்.
ஐயோ கடவுளே. ஆ ஆ
ஏன்னா மறந்துட போகிறதுட்டு கவருக்குள்ளே போட்டு நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஆ எத்தனை கவரு?
ஆறு
ம், எனக்கு உண்டா?
உங்களுக்கு சேர்த்து தான்.
ஏதோ பக்கத்து வீட்டு பொண்ணுன்னு விட்டுறக்கூடாது. டெய்லி வந்துட்டு போறாளே இவ அப்படின்றதுக்காகலாம் விட்டுக்கூடாது.
இதை என்ன பண்ணலாம் சொல்லு.
எனக்கும் கொடுக்கணும்.
ஆ ஆ அவ்வளோதான். நான் பலமாக அடுத்த வாட்டி பலமாக பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ, ஸ்வீட்டெல்லாம் இருக்கா?
வீட்டில் நீங்கள் தான் பண்ணுறீங்க, ஆர்டர் கொடுத்துட்டீங்களாங்க?
அது பிரெட் அல்வா அதோடு வருது பிரியாணியோட.
ஆஹா, அதுதான் அப்புறமா பார்க்கலான்ட்டு விட்டுட்டாங்க.
ஆ, ஸ்பெஷலாக ஏதாவது. ம் ம்.
தெரியல அது எவ்வளோ ஸ்வீட் வருதுன்னு தெரியாதுல்ல.
அது கொஞ்சமாக வரும் பிரெட் அல்வா. என்னது கப்பல் இத்தினோண்டு தான் வரும். நான் அப்போவே சொன்னேன், இவர்கிட்டயும் சொன்னேன், ஆன்ட்டிக்கிட்டேயும் சொன்னேன், எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் வாங்குங்க, அது பத்தாது.
ஆ ம்
ம், அது இல்லாமல் வந்து பசங்களுக்கெல்லாம் நம்ம போடலை.
ம்
அப்படி இருக்கும்போது பசங்க வந்துட்டு ப சாப்பிடுவாங்க. ஆனால் ம், நான் எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லி வர கேட்டேன் நான்.
ஆமாம். ம்
அதான் போகும்போது பார்க்கணும்.
ம்
ஆறு கவரு சொன்னீங்க, ஆனால் அதிகமாக இருக்குது.
இல்லை, இது வந்து பசங்க கிஃப்ட்ஸு.
ஓ,
இது உங்க நம்ம அவங்க ஆறு பேருக்கு லேடிஸ் கிஃப்ட்டு.
லேடிஸு கிஃப்ட்டு.
வெறும் ஒன்றும் இல்லை, வெறும் ப்ளவுஸு, மஞ்சள் குங்குமம், ரெண்டு வளையல் வச்சு வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ Okay okay.
ஓகேவா?
ஆ காட்டுங்க.
இந்த
ஆ,
வளையல், மஞ்சள் குங்குமம்,
ஏய் நல்லா இருக்கேப்பா.
ஓகேவா?
ஆ
வச்சுட்டு இதை ப்ளவுஸு
பார்க்கட்டா?
ம் பாரு.
ஆ, green colour.
ஆ, அது யாருக்கு எந்த ப்ளவுஸ் வரும் தெரியாது.
நீங்கள் எப்போ கொடுத்தாலும் அது இந்த க்ரீன் கண்டிப்பாக எனக்கு தான் வரும் பாருங்களேன். ஏன்னா எப்போ கொடுத்தாலும் எனக்கு க்ரீன் கலர் தான் கொடுக்குறீங்க.
பார்க்கலாமா? சரி பார்க்கலாம்.
பார்ப்போம் இந்த வாட்டி. ம்.
உனக்கு எந்த கலர் பிடிக்கும் சொல்லு, வேணா அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுறேன்.
அப்படிலாம் இல்லை, எது வருதோ வரட்டும். ம், மரியா
இது உன் பொண்ணுக்கு.
ஏன் பொண்ணுக்கா?
ஆ
ஆ. ஓ, யாரா இருக்குன்னு அது மாதிரியா?
ஆமாம், இது லேடிஸ்க்கு போட்டோ போட்டுருவா.
ஆமாரியா, அது போட்டுருங்க. ஆ ஆ போட்டுக்கோங்க.
ஆ, இது இது உன் பொண்ணுக்கு.
ஓ, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றா? ஆ, இது
இது அபிக்கு. அவன் பர்த்டே வந்தது, அவனுக்கு கிஃப்ட் எதுவும் வாங்கி கொடுக்கல. இன்னைக்கு சேர்த்து ஒன்றா வாங்கி கொடுக்கலாம் சொல்லிட்டு அதுக்காக அவனுக்கு ரெண்டு கிஃப்ட்டு சார்.
ஆஹா. ஆ, வாவ், பெண்.
அவன் பெரிய பெரிய பையன்ல, அஞ்சாவது போக போகிறான்.
ஆமாம், அவனுக்கு ஏற்ற மாதிரி. ஏய் சூப்பர்யா, ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி யார் யாருக்கு என்னென்னு. ம்.
ஓகேவா?
ஆ, இது யாருக்கு?
இது வந்து ஆதி அம்மா பையனுக்கு.
ஆ காட்டுங்க.
அவன் பெரிய பையன்ல.
ஆ, என்னது இது?
அது என்ன வந்து பென்சில் மேம்.
ஆ,
அவன் எத்தனை போகிறான்? ஏழாவது போகிறானா என்னன்னு தெரியல.
ஏழாவது அப்புறம்.
ஆ தெரியல, அஞ்சாவது ஏழா ஏழாவது ஏழு ஆறுன்னு நினைக்கிறேன்.
ஆ ம்
பெரிய பையன் இல்லை அவனுக்கு. இது மூணு ஒரே கிஃப்ட்டு, ஒரே மாதிரி கிஃப்ட். உன் பிள்ளைக்கு
ஏய், என் பிள்ளைக்கு வேறயா? பொண்ணுக்கு வேற, பையனுக்கு வேற. அப்சரா. ஆ, colour pencil.
கலர் pencil
Okay okay.
நல்லா இதே மாதிரி தான். இது மூணு
ம்
உன் பிள்ளைக்கு. அது கீழே இருக்க அபிக்கு.
சரி, எனக்கு கொடுத்தீங்க, என் பொண்ணுக்கு கொடுத்தீங்க, என் பையனுக்கு கொடுத்தீங்களே, என் புருஷன்னு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கு.
அவருக்கு என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஓகேவா? அவருக்கு என்ன கேரக்டர் என்ன வச்சிருக்காங்க எனக்கு தெரியாது. இதோ பார், ரெண்டு வாங்கி வந்திருக்காங்க ஜென்ஸுக்குன்ட்டு, எனக்கு தெரியாது.
வாலெட்டு, ஐயோ இது எக்ஸ்பென்சிவ்ல, இது எதுக்கு வாங்கினாங்க? நான் ஏதோ சும்மா பேச்சுக்கு சொன்னேன் அவங்க கிட்ட. வாலெட்டு ஆம்பளைங்களுக்கு ஏதோ ஒரு பர்ஃப்யூம். ஓகே தான்.
பர்ஃப்யூம் தான் சொன்னீங்க.
ஆ
பர்ஃப்யூம் அந்த இது சென்ட் அடிக்கிறது தானே நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம், பரவாயில்ல இது.
ஆ
ம்
இது ரெண்டு ஜென்ஸுக்கும் சொன்னாங்க, அது யாருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம் இதோட இது சாப்பாட்டு பிளேட்டுங்களா?
ஓகேவா? ஆ இது பசங்க விளையாடும்போது பிஸ்கெட்ஸு, இது சாப்பாடுக்கு தட்டு இருக்கும்.
ஆ, இது என்ன இவ் ஆ இருபத்தஞ்சி இருக்கா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருக்கு.
ம் ஆ பத்து. அப்போ இதில்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருக்குது. இருபத்தாறு இருக்குது.
இருபதா? இருபத்தி ஒரு பேர் ஆளுங்க. அங்கிள் கணக்கு எடுக்கலையோ?
ஆமாம், அங்கிள் சாப்பிட மாட்டாங்க.
அப்படின்னா கூட உங்கள் வீட்டில் மூணு பேரில் போட்டது.
ம்
ஆ பரவாயில்ல, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம தானே. இது இந்த ஜூஸுக்கா?
ஆ காஃபி டீ டீக்கு நீ தான் டீ போடுறீங்க.
ஆ நான் தான் போடுறேன்னே, அவங்க சொல்கிறேன்னு சொன்னாங்க டைமுக்கு.
ஆமாம். ஆ அதுதான் டீ டம்ளர் இருக்குது.
ஆ ஆ நான் டீ போட்டு தரேன்.
ஆ ஆ
காலைல நான் பால்லாம் வாங்கிட்டேன். ஆ ரெண்டு லிட்டர் பால் வாங்கியிருக்கேன், நாலு கவரு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
ஆ
சொன்னாங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போய் நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவேன்.
ஓகேவா?
ஆ
டீக்கு வேறு என்ன? அவ்வளோதான் முடிஞ்சு போச்சா?
அவ்வளோதான். ம் பாருங்க, எங்களுக்கு சாப்பாடு போட்டு ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேணாமா?
எல்லாம் உட்காந்து
என்ன சொல்லுறீங்க?
நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
நல்லா இருக்குல்லண்ணா? ம்
இது ஒரு நல்லதா இருக்கு. இது போல வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி பண்ணோம்னா ஒரு சந்தோஷம் நமக்கு.
ஆக்சுவலி நாங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னேன், அவங்க தான் கேட்கல. நாங்கள் இனிஷியேட்.
இல்லை, இது இது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இது வீட்லயே நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பாடு ஆக்கிறோம் வச்சுங்க, ஸ்டவ் வச்சு செய்கிறோம் வச்சுங்க, அந்த மாதிரி இருந்தா நம்ம
ஆ ஆ ஆ அதுவும் நம்ம சொன்னோம், அதுவும் பண்ணலாம்.
ம்
ப்ளஸ் அமௌண்ட் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆ அப்படி பண்ணிடலாம்.
ஆ ஆ அது
ஆனால் இப்போ மழை காலம் வேணாம். இதுக்கெல்லாம் மழை காலத்தில் வைக்கக்கூடாது.
அதுதான் சொல்லிட்டாங்க.
வெயில் காலம்னா இந்த லீவ் டைம் வந்து மே மாதம் ஏப்ரல் மாதம் லீவ் வருது இல்லையா, அந்த டைம்லனா வெளிச்சமாக இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ
நம்ம ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து ஜாலியாக கூட பேசலாம்.
ஆ ம்
புரியுதா? இப்போ இந்த மழை பயந்து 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 சேர்க்கறது.
இல்லை, இதுவும் நல்லா தான் இருக்கு.
இப்போ நேற்று நைட்டு பாரு, திடீர்னு மழை
ஆ திடீர்னு மழை. நேற்று நான் ஃபோன் பண்ணேன், அங்கே துணி காஞ்சிட்டு இருந்ததா, மணி ஒரு ஒம்பது ஒம்பது
இல்லை, துணி ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு துணி நைட். அது என்னோட இது.
இல்லை ஃபுல்லாக பேண்ட்டு காஞ்சிட்டு இருந்தது. ஒம்பது மணிக்கு நான் வந்து பார்த்தேன்.
ஆஹா, அப்போ அவர் கீழேம்மா அப்புறமா துவச்சி போட்டார் போல
ஆ, என்னது இது?
போமோகிரானேட்.
ஆ, இதுவும் வந்திருக்கே, பரவாயில்லையே.
அச்சா கேட்பாரு, அச்சா தேடிட்டு இருப்பாரு. அதை அவட கேக்குறாரு கேக்குறாங்க பாரு, கொண்டு போய் கொடுத்துறாச்சா.
எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு வாட்டி வந்துச்சு.
ஆ
அந்த நேரம் பார்த்து மழையும் வரும். அது எங்கள் வீட்டு ராசி.
ஆ
நல்லா இருக்கு.
வந்துச்சு, இன்னைக்கு வெயில் வந்துச்சு.
பெரிய குடமிளகா ஆண்டி, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை உங்கள் வீட்டில் இருக்குன்னுட்டு. பன்னீர் போட்டு வச்சிருங்க கிரேவி ஒரு நாள்.
ஆ சூப்பரா இருக்கு சாம்பார்ல போட்டா, எனக்கே தெரியாது.
ஆ ம்
ஒரே வாட்டி செஞ்சு அருமையா இருந்துச்சு.
நல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டீங்க ஆண்டி நீங்கள் இதை.
சரி, இதை அப்படியே அங்க பக்கம் வச்சுட்டு கிளிப்ப.
ஆ ஆமாம், அம்மம்மா என் பிள்ளை கூப்பிடுதே, அம்மம்மா பிடிச்சிக்கோ.
ஆமா குச்சிக்கினேன்.
ஆ
ஒன்னு இருக்கு, இன்னொன்னு இருக்கா? ஆ என்ன இருக்கு? ஆ
ஒன்று இருக்கு, ரெண்டு இருக்கு.
இப்ப அவங்க தேடுவாங்களே பெட்ஷீட் காணோன்ட்டு, நம்ம என்ன சொல்றது?
புதினா இருக்கு ஆண்டி.
ஆமா,
யூஸ் பண்றீங்களா இல்லையா நீங்க?
ஆ பண்றோம் பண்றோம். ஏதாவது ரைஸ் செய்யும் போது ஒரு ப- பறிச்சு போய் அதில் போட்டுறது ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம்.
சூப்பர் ஆண்டி. ஆ
அப்புறம் சட்னி செய்யும் போது கொஞ்சம் ஜாஸ்தி வந்தா சட்னி செஞ்சுப்பேன்.
ம்
இன்னொரு விஷயம் தெரியுமா? நீ நீயும் போய் புதினா.
இன்றைக்கி வந்து ஆன்ட்டி வீட்டில் வந்து ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக தான் நம்ம என்ட்ரி ஆகிருக்கோம். ஏன்னா ஹெல்ப்லாம் பண்ணணும் இல்லையா, அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை நான் பாதியிலேருந்து பண்ணுறேன், இன்னும் கூட நிறைய இருக்குது. மிளகா இருக்குது பாருங்களா, இப்போ தான் மேலே வந்தேன்.
ரெண்டு மட்டும் கனெக்ட் பண்ணிடலாம். அந்த கேப்பெல்லாம் வந்து அப்புறமா சென்ட் பண்ணிக்கலான்றேன். முதல்ல வந்து இந்த பக்கம் தானே வெயில் வரும்,
அந்த பக்கம் வந்துடும், பக்கத்துக்கு ஒன்றும் இல்லை.
ஃபஸ்ட்டு ஒரு இந்த ரெண்டு கட்டுங்க,
ஆ சரி.
அப்புறம் அந்த ரெண்டு ரெண்டையும் எடுத்து வலிச்சு காட்டலாம். முதல்ல இந்த ரெண்டு ரெண்டையும் கட்டுங்க.
டோரா இதெல்லாம் ஏஸ் நல்லா இருக்குல்ல. இங்கேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு வில்லேஜ் லுக்கு கொடுக்குதுல்ல. நிறைய வாழ வச்சிருக்காரு இல்ல தாத்தா? காத்து அடிச்சுட்டு போயிடும் ஆண்டி உங்களை.
இல்ல இல்ல, இப்படி இப்படி போடலாம். உனக்கு நான் போட்டு இந்த பக்கம் வைக்கிறேன், இந்த பக்கம் வச்சுக்கோ, இந்த பக்கம் வச்சு விளையாடு.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
சடனாக நேற்று நைட்டு தான் டிசைட் பண்ணது. அதனால தான் வந்துட்டு இந்த சாமியானாலாம் வாங்க முடியல. வீட்டில் இருக்க பெட்ஷீட்டு இந்த மாதிரி விஷயங்களை வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
வாங்கிட்டு பட்டு.
ரெண்டு ஸ்டூல்.
ஆமா, அது பெரிய ஸ்டூ- அது ரெண்டு ஸ்டூலு சேரு, அது பிளாஸ்டிக் சேரு.
ரெண்டு.
உட்காருமா.
வேற.
நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க ஆண்டி. ஸோ எல்லா வீட்லேயும் வந்திருக்காங்க தெரிஞ்சவங்களெல்லாம். பசங்களை முதல்ல கொஞ்சம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் லன்ச் வந்துட்டு எல்லாருமே பிரியாணி பிளான் வச்சுருக்காங்க. பாருங்கள், பசங்க டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. லேட்டஸ்ட் குத்து சாங்குக்கு தான் இந்த டான்ஸ் ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. இன்னும் கூட வந்துக்கிட்டே இருப்பாங்க.
முதல்ல வந்து கீழ் வீட்டிலேருந்து வந்தாங்க, ரெண்டாவது நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஃபேமிலியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்களுக்கு வந்துட்டு இந்த கேம்ஸு, பாட்டு போட்டுட்டு டான்ஸ் ஆட்ட வைக்கிறது, ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி கேம்ஸுங்கெல்லாம் வச்சு விளையாடினாங்க. கிரிக்கெட்லாம் விளையாடினாங்க. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்கெல்லாம் வந்துட்டு பாதாம் பாலெல்லாம் அதெல்லாம் வரும் பாருங்கள். எல்லோரும் பாதாம் பால் குடித்தாங்க. அப்புறம் வந்துட்டு பிஸ்கெட்டு, அப்புறம் எல்லோரும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். சண்டே சூப்பராக போச்சு எங்களுக்கு.
சரி,
இப்போ இதை நான் வந்து
என்கிட்ட இருந்து வாங்குறேன்.
எஸ், நான் தான் இது கொடுக்குறேன், நான் தான் இது எல்லாருக்கும் போட்டு கொடுக்குறேன்னு அர்த்தம் இப்போ.
அப்ப க- காய்ச்சி போல இருக்கு. ஆ? ஆ, சரி.
ஆமாம், இதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இது என்னோட
எனக்கு அநியாயமா இருக்குது. இவ்வளோ நாங்க நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து க கலகுறதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணி இது கணக்கு கிடையாது. நீ கொடுக்குற கணக்கா?
இப்போ பொறுமை பொறுமைடாம்மா.
Red stop.
இல்லடா வச்ச.
Green.
Slow slow.
Ah super.
ஐயோ, உடைய போகுது, செடி உடைய போகுது.
ஏய் தலை, உன் தலையிலயா? யுகா தலையிலே கிரீன் கலர் இருக்கு.
Aunty gold
Gold gold
gold Yuga gold
எல்லாருக்கும் கிரீன் தான் பட்டு.
இது கிரீன் தான். சூப்பர் நீ பட்டு.
ம்,
ஆ எல்லாரும் யுகா புடிச்சுக்காங்க, எல்லாரும் யுகாவை புடிச்சுக்காங்க. இப்ப இந்த பக்கம் ரிங்கா ரிங்கா
ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாக்கெட் ஃபுல்லா போ சொல்லுங்க.
இதெல்லாம் சூடா இருக்கும்.
ஆஷா உஷா ஆல் ஃபார்
பத்து நிமிஷத்துக்கு தான்
இப்ப ஆண்டி அவுட்.
அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே விளையாடுங்க.
இப்ப நீங்க நாலு பேர் ஆண்டி அவுட். ஆ புடிங்க புடிங்க. ஆ புடிங்க.
சரி சரி.
ரிங்கா ரிங்கா ரோசஸ்.
ஏதோ சுத்தி ஏதோ ஏதோ சொல்றாடா அவ, என்னன்னு கேளுடா.
உட்காந்துருக்கேன், தூக்கம் வருது.
என்ன கேம்? டைம் கேமா?
வேணாம் வேணாம், இப்பதான் இது குடிச்சேன் பாதாம் பால்.
அது என்ன டைம் கேம்?
இல்ல வேணாம், நீ அங்க இரு. அங்க நீங்க அவனை கட்டா போறான். அப்ப நான் அவன் கட்டா போட மாட்டான்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல.
இவனுக்கு என்ன வயசு?
சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ
பத்து வயசு ஆயிடுச்சா?
ஒன்பது வயசு இப்பதான்
செஞ்சிடணும்.
ஒன்பது தான் ஆகுதா?
ஸ்டார்ட் ஆயிருக்கு.
நீங்க இப்ப போய் கேட்டீங்கன்னா தெரியும்.
ஆ
அவர் சொ- ஆ,
போன வருஷம் கேட்டேன், மறுபடியும் இந்த வருஷம் போய் கேட்கலான்னு.
ஆ
ஓ, கேளுங்க. நீங்க டென்டல்ல போய் கேளுங்க.
ஏன்னா பல்லு ஃபுல்லா விழ இதுக்கு விழல ஒரு வருஷமா, அல்ல ஆறு மாசம் இன்னும் விழல. அதனால போய் கூட்டு போய் காமிக்கலாம்னு
ஆ.
ம்.
இருக்கேன்.
ஆனா ப கம்பி கட்டணும்னா விழுந்தாலும் விழுகலைனாலும் அந்த பல்ல புடுங்கிடுவாரு போல இருக்கு. அங்க பாரு,
கையில இருக்குது போல இருக்கு.
நீ வச்சுக்கோ. அங்க பாரு, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாரு.
என்னாச்சு?
காத்துல விழுந்துருச்சு.
கிட்ட கிட்ட உட்காந்து தள்ளி விடுமா.
சாப்பாடு வந்துருச்சு. அதுக்கான ஏற்பாடு தான் நடந்துட்டுருக்கு. டேபிள் எல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு பக்கெட் பிரியாணி வந்துட்டு இருக்குது.
சார், நீங்க இங்க இருப்பீங்கன்னு வந்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
சாப்பிட போறீங்க இல்ல?
இது அதான் தூக்கி வந்துட்டு.
சாய், கீழ இருந்து முட்டை எடுத்துட்டு வரணும். ஏய், யாரும் ஸ்டூல் கிடையாது, யாருக்கும் ஸ்டூல் கிடையாது. எல்லாம் கீழே தான் உட்கார போறோம். எல்லாரும் கீழே தான் உட்கார போறோம். யாரும்
தரையில தரையில இப்படி உட்காந்து
கீழே உட்காந்து வச்சிடலாம். ஆமா, இல்ல நின்னு சாப்பிடணும்.
அதை பார்க்க மாட்டாங்களா? இது கீழே போடுங்க. பறக்காது, பறக்காதுப்பா, பறக்காது. கீழே வை, பறக்காது. பரவாயில்ல, சேர்ல எடுத்து வந்துட்டீங்க. ஆ
என்னோடய ஹஸ்பண்ட் தான் போயிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டுபிடிச்சி போய் வாங்கிட்டு வந்தாங்க. க்யூவில் நின்று வாங்கிட்டு வந்தாங்க. என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் ஒரு ஃப்ரெண்டு இந்த ரெஸ்டாரண்ட்டில் வாங்கினாராம். அப்போ இவங்க சாப்பிட்டு பார்த்தாங்களாம், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சாம். பல்லாவரத்தில் இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இது பிளான் பண்ண உடனே இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வாங்கணும்னு ஹஸ்பண்ட் வந்து டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ கால் பண்ணால் புக்கிங்லாம் கிடையாதாம். ஸோ டேரெக்டாக தான் போய் வாங்கணும்னு சொல்லிட்டு டோக்கனை போட்டு முக்கால் மணி நேரம் நின்று ரெண்டே முக்காவுக்கு வந்து நின்றுச்சு. ரெண்டரை ரெண்டே காலுக்கெல்லாம் வந்துருச்சு. சாரி, வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு வெஜ்ஜும் செப்பரேட்டாக வாங்கியாச்சு.
அடிக்குதா? நீ உனக்கு கிடையாது. நீ ஏன் விட்டு போனேங்க? நாங்க எவ்வளவு கேம்ஸ்
ஒரு ஆள் நின்னோம்.
நாங்க எவ்வளவு கேம்ஸ் விளையாடணும் தெரியுமா? இன்னைக்கு உனக்கு கிடையாது சிக்கன்.
சின்ன குழந்தைங்க சாப்பிடு.
ஆ, எல்லாருக்குமே அதுதான்.